அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பௌர்ணமிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது இடம் மாறுகிறது. ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களானது நிகழப்போகிறது, இவர்களுக்கு எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்க போகின்றன, அதேபோல் இவர்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் தவிர்க்க வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடித்த அம்மனை வந்து வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு பிடித்த அம்மனினுடைய பெயரை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது அந்த அதிகரிக்கும். உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகள் வெற்றி பெறும். சோம்பேறித்தனத்தை விடுத்து முயற்சி செய்ய எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். அதேபோல் இந்த ஒரு காலகட்டங்களினுடைய நேரங்களானது உங்களுக்கு மேலாண்மை மற்றும் வேலையில் அர்ப்பணிப்புகளானது அவசியங்க. காதல் உறவில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை துணையானது இப்பொழுது அமையலாம். அதேபோல் போட்டித் தேர்வுகளுக்கு வந்து தயாராக வேண்டும். நண்பர்களுக்கு நல்ல செய்திகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உடல் நலனில் கவனங்களானது வந்து தேவை. நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்வீர்கள். அதே போல் பழைய பாக்கிகளை வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வசூல் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிகழ்ச்சியானது இப்பொழுது நடக்கும். அதனால் பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அலட்சியமாக நடந்து கொள்வார்கள். அதேபோல் உங்களுக்கு செவ்வாயானது இப்பொழுது ஆறாம் வீட்டில் வந்து இருப்பது உங்களுக்கு மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை இப்பொழுது வந்து செய்யக்கூடும். புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். மேலுமே உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால் தள்ளி போன திருமணத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் சொல்லி வைத்து நடத்துவீர்கள். பொதுநல சேவைகளிலும் வந்து ஈடுபட்டு பலருடைய பாராட்டையும் இப்பொழுது பெறுவீர். இந்த காலகட்டத்தில் வரவை போலவே உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்பும் உங்களுக்கு இருக்குங்க. எனவே கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கவலைகளானது வந்து உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்கும் போது கவனங்கள் தேவை.
தொழில் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா கூடுங்க. கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். வியாபாரங்கள் தொடர்பான முயற்சிகள் இப்பொழுது வீண் முயற்சியாக இருந்தாலும் பின்னாளில் அதற்கான பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. எப்படியுமே செய்து முடித்து நல்ல பெயரையும் இப்பொழுது நீங்கள் வாங்கி விடுவீர். குடும்பத்தில் நல்ல காரியங்களானது இப்பொழுது நடக்கும். நிம்மதியும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. குழந்தைகள் மகிழ்ச்சியாக வந்து இருப்பார்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவியும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். கவனங்களானது வந்து தேவை. முயற்சிகளானது இப்பொழுது தாமதப்படும். மேலுமே கலைத்துறையினர்களுக்கு நல்ல லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அலைச்சல்களானது உங்களுக்கு இருக்கு. ஆனால் கடந்த காலத்தை விட இப்பொழுது கூடுதல் வருவாயை வந்து பார்த்திங்கன்னா பெற முடியும். புதிய ஒப்பந்தம் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனையை நீங்கள் செய்யவும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகுங்க. எதிர்பார்த்த பதவிகளும் வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீர்கள். மாணவர்களுமே வழக்கத்தை விட இப்பொழுது கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுகளில் கவனங்களானது வந்து தேவை. இந்த காலகட்டத்தில் முயற்சிகளினுடைய பெயரில் சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடு, மனை இந்த மாதிரி போன்ற எல்லா விஷயங்களுமே வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு வந்து இருப்பது அவசியம். ஒரு முறைக்கு இருமுறை வந்து விசாரித்து வாங்குவது நல்லது. மதிப்பு மரியாதைகள் கூடி செல்வாக்கானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகளும் உங்களுக்கு வரலாம். உங்களை பற்றி உங்களுடைய குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வார்கள். தடைகளை முறியடித்து காரிய வெற்றியும் இப்பொழுது காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வந்து பெருகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் இனிதே நடக்குங்க. இந்த காலகட்டங்களில் உடல் நலனை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். சளி மற்றும் மார்பு தொல்லைகளானது வரலாங்க. உடன் பணி செய்வோர்கள், மேலதிகாரிகள் வந்து ஆகியோரிடம் மிகுந்த நல்ல ஒரு பெயர்களானது வந்து ஏற்படும். சம்பள உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உதவிகரமாக வந்து இருப்பார்கள். வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் சிறந்த வேலைகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் வளர்ச்சி பெறும். இதுவரை இருந்த தொய்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. லாபங்களானது அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்துக் கொள்வீர்கள். முயற்சிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்களை வந்து செய்து முடிப்பதில் திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுங்க. பணவரவுகளானது உங்களுக்கு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலைகளும் வந்து கிடைக்கும். கூடுதல் பணியினுடைய காரணமாக உடல் சோர்வுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்ப்பது நல்லது.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவுகளானது இப்பொழுது காணப்படும். பிள்ளைகளுடைய கல்வியிலும் மற்ற வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குவார்கள். பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே வந்து செய்து முடிப்பீர்கள். மனோதிடங்களும் உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்குமே ராசியில சனி இருப்பதனால கவனமாக பேசுவது நல்லது. வீண் பழிகளானது உங்களுக்கு உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்குங்க. காரியங்களானது உங்களுக்கு தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. எதிர்பார்த்த கடன் வசதிகளானது உங்களுக்கு கிடைக்கும். புதிய பதவிகளானது வந்து வரும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே கொடுக்குங்க. சக மாணவர்களுடன் நல் உறவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காணப்படும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தடைகளானது நீங்கும், எதிர்ப்புகளும் அகலும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். பணவரவுகள் எதிர்பார்த்தது போலவே உங்களுக்கு இருக்குங்க. புதிய நபர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை இப்பொழுது தொடர்ந்து நீங்கள் செய்து முடிப்பீர்கள். திடீர் குழப்பங்களானது ஏற்படலாம். தீ எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது கவனங்களானது தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது கவனங்களானது தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் வந்து செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் வந்து உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரங்களில் இருந்த தொய்வுகள் நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளானது இப்பொழுது வசூலாகலாம். தொழில் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து தீருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி தொடர்பான கஷ்டங்களானது இப்பொழுது குறையலாம். குடும்பத்தில் மரியாதையும் கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளானது இப்பொழுது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளானது இப்பொழுது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் வந்து காட்டுவீர்கள். பெண்களுக்கு கடிதம் மூலம் வரக்கூடிய தகவல் நல்ல தகவலாக வந்து இருக்குங்க. வரவேண்டிய பணம் இப்பொழுது வந்து சேரும். உங்களுடைய கஷ்டங்களும் குறையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களினுடைய வீட்டில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உட்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடுகள் இனிதே வந்து நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்களை நீங்கள் வாங்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுடைய தொழிலில் நல்ல லாபங்களானது வந்து கிடைக்குங்க. ஆனாலுமே கவனமுடன் வந்து நடந்து கொள்ள வேண்டும். போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு சாதகமாக வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் வந்து இருக்கும்.
மேலும் பரிகாரமாக விநாயக பெருமானை தீபமேற்றி வழிபட உங்களுக்கு காரியங்கள் கைகூடும், மன கஷ்டங்களும் நீங்கும், எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.